சங்கீதம் 92:10 வசனம், Psalms 92:10.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
படிங்க, எல்லாருமே படிங்க. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் சேர்ந்து படிங்க, இன்னும் சத்தமா படிங்க. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த மாதத்துல நம்முடைய கொம்பை உயர்த்துகிறார்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அதோ காண்டாமிருகத்தின் கொம்பை போல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆங்கில பைபிள்ல ஒவ்வொரு லாங்குவேஜில் ஒன்று கொடுக்கப்படுகிறது. ஆனால் தமிழில் சொல்லப்படுகிறது காண்டாமிருகம். அதுக்கு சரியான டிரான்ஸ்லேட் நீங்களே பண்ணிருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ஐவியில் ஒரு மாதிரி, கேஜேவியில் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் தமிழில் கொடுக்கப்படுகிறது என்ன மிருகம்?
காண்டாமிருகம்.
காண்டாமிருகத்தின் கொம்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு புஸ்தகத்திலோட காண்டாமிருகத்தை குறித்து ஆண்டவர் ஸ்பெஷலாக ஒரு டீச்சிங் கொடுக்குறாரு யோபுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டோட சிருஷ்டிப்புல மிகவும் ஸ்ட்ராங்கானது எதுனா காண்டாமிருகம். சொல்லப்படுகிறது. அதோட கொம்பு ரொம்ப ஸ்ட்ராங். சிங்கத்தை குத்திச்சுன்னா இந்த பக்கம் போது அந்த பக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு மிகவும் ஸ்ட்ராங். கடப்பாறை விட ஸ்ட்ராங்கான ஒரு இதுனா கொம்பு. ஒரு ஆண்டோட பிள்ளைகள் கூட அப்பேற்பட்டவங்களாக தேவன் ஸ்ட்ராங்காக உறுதியாக தேவன் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அதான் சொல்லுகிறார், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். ஒரு கொம்பு எதுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா இருக்கிற சத்துரு அவன் அட்டாக் பண்றது தான். சத்துருக்கிட்ட வர முடியாது, சத்துருக்கிட்ட வர முடியாது.
வர முடியாது.
காண்டாமிருகம் அப்படின்னாலே மற்ற மிருகங்கள்லாம் பயப்படும். ஏன்னா இங்க மோதி ஒண்ணு என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே மோதுறேன்னா அவன் கொம்பத்தி உள்ள குத்துறா, அவன் குடல் வழியாக இருப்பே தவிர இங்க ஒன்றும் பலிக்காது. அப்படியே தோள்கள் அதோட ஸ்கின் எல்லாம் சண்டே நம்ம பார்க்கலாம். அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக தேவனுடைய சிருஷ்டிப்பு. ஒரு தேவனுடைய பிள்ளையில கூட தேவன் அப்படிதான் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்கிறாரு, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் உனக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, எண்ணாகமம் 24:8 வசனம், 24:8, Numbers 24:8. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் தங்கள் சத்துருக்களை ஜாதிகளை பட்சித்து அவருடைய எலும்புகளை நொறுக்கி தங்கள் அம்புகாலை எய்வார்கள்.
ஏய்வார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, காண்டாமிருகம் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உனக்கு இருக்கியா, ஏன் பயப்படுற நீ? அவளை பலனை நான் உனக்கு தந்திருக்கிறேன்.
ஆமென்.
இந்த பலன் கொடுத்திருக்கிறத சத்துருக்கள் எல்லாம் என்ன பண்ணான், நொறுக்கி எலும்பை நொறுக்கி அம்புகளை எய்து சத்துருக்களை இல்லாத அளவுக்கு பண்ண உன்னால முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ்வளோ பவர் உனக்குள்ள இருக்குது. சில டைம்ல நமக்குள்ள இருக்கிற பவரை நம்ம இழந்துரும். கடந்த நாட்கள் சொன்ன எலியாவிட்ட என்ன பவர் இருக்குது, எங்கிட்ட இறங்குனா இறங்கிடுவார். இப்போ ஒரு பொம்பளை பேச்சு காட்டு போட்டு ஓடிட்டு இருக்கிறாரு. சில டைம்ல நம்ம டல்லாயிட்டா நம்மளோட கிருபை ஃபெயில் ஆயிரும். சில டைம்ல சோர்ந்துட்டா கிருபை வேலை செய்யாது, கிருபை என்ன செய்யாது, வேலை செய்யாது.
வேலை செய்ய.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமா, எதிராளியை ஜெயிக்கிற ஆயுதம் நம்மகிட்ட இருக்குது, நான் அதை மறந்துடுவோம்.
ஆனா தாவீது அப்படி இல்லை. நீ நிந்திக்கிற இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் நாமத்தில் நான் வருகிறேன், நான் ஜெயிக்கிற கிருபை எனக்குள்ள இருக்குது. அது நான் என்னுடைய பலன் அல்ல, என்ன மாம்ச பலனோ அல்ல, எனக்குள்ள இருக்கிற தெய்வீக பலன். ஆமா, தெய்வீக பலத்துல தான் நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். தவிர நம்மளோட காசு பணம் இருக்கு, பேச்சு திறமை இருக்கு, இதெல்லாம் ஒன்றும் இங்க நடக்காது. ஆனா தேவ பலத்தினால, தேவ பலத்தினால கர்த்தருக்கு சோதரம் எல்லாம் ஜெயிக்க முடியும். கர்த்தருக்கு சோதரம் இல்லையா? ஆண்டவர் சொல்ல முட்டி போட்டு அழுது பாருங்க, கர்த்தர் உங்களால் முடியாத காரியம் எதுவும் கிடையாது. சில டைம் நமக்கு முட்டி போட தான் டைம் இல்லை, அதனால மெயின் பிரச்சனையே. எல்லாத்துக்கும் டைம் இருக்கு, ஆண்டவர் சமுத்திரம் மட்டும் இல்லை, டைமே இல்லை. அதனால தான் வாழ்க்கையில பிரச்சனை நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருது. கர்த்தருக்கு சோதரம். அங்கே அப்புறம் நம்ம 2 நாள் போனால் லீவ் போடுவோம், சும்மா உட்காந்துருப்போம். உட்காந்து அழுவுறதுக்கு போனால் லீவ் போடுவோம். ஆனால் ப்ரேயர் பண்ணான்னு ஃபோன் பண்ணோம், அவன் லீவ் போட மாட்டோம். உட்காந்து போட்டு பாருங்க, அவங்க பலனே வித்தியாசமாக இருக்கும். ஆண்டவர் பட்சத்தில் எந்த ஒரு குறைவும் ஆண்டவர் வைக்கல. ஆண்டவர் உங்களுக்கு நான் எதுவும் செய்யலை, உங்களுக்கு நான் ஏதாவது பேலன்ஸ் வச்சிருக்கேன். நீ ஆண்டவர் பக்கத்தில் எந்த ஒரு குறைவும் இல்லை. நம்ம பக்கம் தான் நான் உட்காரதுனால, ஜெபிக்கிறதுனால, பலனை பெற்றுக்கொள்ளாதனால சில டைம்ல இருக்கிற பலனை கூட நம்ம என்ன பண்ண மறந்துட்டு உட்கார்ந்துருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. காரணம், எகிப்திலிருந்து அவர்களை புறப்பட பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் புறப்பட பண்ணியிருக்கிறார். எல்லா பாவத்தில் ஆண்டவர் விடுதலாக்கி இருக்கிறார். நம்ம பலத்துல வரல. ஆமா, அவன் ஒரு துண்டு பீடியை விட முடியாம என்ன கஷ்டப்படுவான் தெரியுமா? சும்மா துண்டு பீடி விட முடியாது. கர்த்தருக்கு சரியான எகிப்து அவனை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. கர்த்தருக்கு சோதனை அடிமையாத நாட்கள் எனக்கு தெரியும், அதை விட முடியாதபடிக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு. கர்த்தருக்கு சோதனையோட ஆனா எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கி நமக்கு ஒரு தெய்வீக பலனை கொடுத்திருக்கிறார். என்ன பலன்? என்ன பலன்? என்ன பலன்? காண்டாமிருகத்துக்கு வந்த பலன் உங்களுக்கு உண்டு. கர்த்தருக்கு சோதனை. ஹல்லேலூயா. ஆமா, ஜெபிக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில உங்க கொம்பு உயர்த்த இருக்கும். 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். 1 Samuel chapter 2 verse 1. அப்போது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால சந்தோஷப்படுகிறேன். அப்போது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூர்ந்திருக்கிறது. ஒன்றாம் அதிகாரத்தில் அவட ஒரு பெரிய கண்ணீர் ஜெபத்தை நம்ம பார்க்க முடியும். நான் ரெண்டாவது அதிகாரத்தில் வரும்போது கண்ணீர் ஜெபம் இல்லை, களி கூறுகிற ஜெபம். ஆமா, ஒரே அதிகாரத்தில் கண்ணீர் மாறிச்சுங்க. உடைய இயேசுப்பா நம்ம கண்ணீரை மாற்றுகிறவர். கர்த்தர் 10 அதிகாரத்துல அன்னாளுடைய கண்ணீர் தேவன் அனுமதிக்கல. ஒரே அதிகாரத்தில் முடிச்ச ரெண்டாம் அதிகாரம் சொல்கிறாரு, கர்த்தர் என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்து இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறவருடைய கொம்பு உயர்த்தப்படும். எவ்வளவு பெரிய கண்ணீரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய நிந்த அவமானம் அவனோட வாழ்க்கை அவன அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளவு மாதிரி மிகவும் கேவலப்பட்டவள் யாரும் கிடையாது. ஆனா ரெண்டாம் அதிகாரத்தில் அவளை போல உயர்ந்தவள் யாரும் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆமா, ஆண்டவர் நம்மளே கண்ணீர் டைம்ல அழுக, ஆனால் அதுக்கப்புறம் நம்மளை லிஃப்ட் பண்ணுவார் ஆண்டவர். அதற்கு ரெண்டாவது ஒரே அதிகாரத்தில் அவருடைய லெவலில் மாறிடுச்சு. அதற்கு சோதரம். ஹல்லேலூயா. ஜெபம் சின்சியராக இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நீங்களும் இயேசுதான் ஜெபம். கூட்டத்தோடு ஜெபிக்கிற வேற இருக்குது. பெரிய ரிவைவல் மீட்டிங்கில் போனீங்கன்னா அப்படி பரலோகத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நான் நீங்கள் தனியாக உட்காந்து ஜெபிக்கிறீங்களோ அதை தான் ஜெபம். அதனால் தனியாக உட்காந்து அழுதான். இந்த பிரசங்கியாரை கேலி பண்ணுற அளவுக்கு அவன் ஜெபம் இருந்துச்சு. என்னம்மா புலம்பிட்டு இருக்கிற, எவ்வளோ நேரம் புலம்புற நீ? அவன் வெகு நேரம் ஜெபம் பண்ணாலும் டைம் கொடுக்கப்படலை. நம்மள வாட்ச் பார்த்து பார்த்தா டைம் பண்ணியிருக்கோம். நானும் வாட்ச் பார்த்து தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து போகணும். ஆனால் அவளுடைய ஜெபம் எப்படி இருந்துச்சுதான் டைம் பார்க்காம வெகு நேரம் இருந்துச்சு.
வெகு நேரம்.
ஒன்றாம் அதிகாரத்தில் வெகு நேர ஜெபம், ரெண்டாம் அதிகாரத்தில் அவருடைய கொம்பு உயர்த்தப்பட்டது.
அல்லேலூயா.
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 ஆமா, ஆண்டெல்லாம் உயர்த்திருக்கிற உங்களோட சின்சியர் ஜெபம், ஒரு வெகு நேர ஜெபம், ஒரு ஸ்ட்ராங் பிரேயர். வேற உங்க மெயின் வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அதற்கு சோதரம் ஜெபித்து பாருங்கள். இந்த வாழ்க்கை நிலைமையிலே கர்த்தர் என் கொம்பை. ஆமா, கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அண்ணா சொல்லுகிற சாதாரண ஒரு பெண்ணுங்க ஜெபம் பண்ணி வாழ்க்கை மாறுதுன்னா பாருங்க. கர்த்தருக்கு சோதரம். பெண்கள் அப்படின்னாலே பழைய ஏற்பாடுல அற்பமாக எண்ணப்பட்டவர்கள். பெண்கள் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும். வெளியில வரக்கூடாது, ஸ்கூல் போகக்கூடாது, படிக்கக்கூடாது, யுத்தத்துக்கு போகக்கூடாது. உன் வேலையே என்ன பண்ணணும்னா வருஷத்தோடு ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கணும். அது ஒரு வேலை தவிர வேறு ஒரு வேலை உனக்கு கிடையாது. கர்த்தருக்கு சோதரம். எதுவுமே இல்லாதபடிக்கு அப்படி இருந்த ஆட்கள் தான். ஆனால் அவள் ஜெபித்தாலும் பைபிளை கனம் பண்ணுது.
ஆமென்.
கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, கனம் பண்ணுகிறது எப்ப ஏற்பட்ட கூட ஜெபத்தை தேவன் நினைச்சாரு, கனம் பண்ணுகிறார். கர்த்தருக்கு சோதரம் உண்டதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, கர்த்தருக்கு சோதரம் உண்டது. அன்னாளுடைய சொல்லுகிறார், என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. நீ சொல்ல முடியா? கொம்பு உயர்ந்திருக்குதா?
ஆமென்.
கொம்பு உயர்ந்திருக்குதா?
பாபா.
கை சரியா வை, அப்படின்னா கை உன் கொம்பு உயரலன்னு அர்த்தம்.
அல்லேலூயா.
பாஸ்டர் மாதிரி கை தூங்கணும், உள்ள தூங்கு.
அல்லேலூயா.
கொம்பு எப்படி இருக்கு? இப்படி இருக்கு, சைட்ல இருக்கும். இது காண்டாமிருகத்தின் கொம்பு, ஆட்டு கொம்பு மாதிரி சைட்ல போகாது.
இருந்திருக்கும்.
என்ன கொம்பு இது?
காண்டாம.
காண்டாமிருகத்தின் கொம்பு. கர்த்தருக்கு சோதனை. நீங்க அறிக்கை பண்ணீங்கன்னா அப்படியே உங்க வாழ்க்கை மாறிடும்.
ஆமென்.
நம்ம டவுட்ல படக்கூடாது. சில டைம்ல ஆண்டவர் இடத்தை சொன்னாலும் தான் இந்த ஸ்நானகனாகிய யோவானுடைய அப்பா மாதிரி, யாரு, சகரியா மாதிரி. கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, கர்த்தருக்கு சோதரம். ஆண்டவர் சொல்றதே அவ்வளோ மகா பெரிய தேவன் நம்மளை தேடி வர்றாரு. எவ்வளோ பெரிய சிலாக்கியம்.
ஆமென்.
கர்த்தருக்கு இந்த ஏரியாவில் எவ்வளோ பேர் இருப்போம், நம்மளும் தேடி வந்து நம்மளெல்லாம் தேவன் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நம்மளெல்லாம் எந்த வகையில உயர்ந்தவர்களாக இருக்கிறோம். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, சங்கீதம் 148:14, 148:14.
உன் படியை கொடி. அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கு கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்துக்கு ஒரு கொம்பை ஏற்றினார்.
தம்மை தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமா, ஏற்றினார் அப்படிங்களா? என்ன சொல்லுது? அல்லேலூயா அப்படின்னு சொன்னா தேவனுக்கே மகிமை, தேவனுக்கே மகிமை.
மகிமை, மகிமை.
அல்லேலூயா அப்படின்னா ஒரு நன்றியுள்ள இதயத்தோடு தேவனை துதிக்கிற ஒரு இடம். காரணம் என்ன சொன்னால் நம்முடைய ஜனத்துக்கு ஒரு கொம்பை என்ன பண்ணாரு? ஏற்றினார்.
உயர்த்தினார்.
அதற்கு சோதரர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும்.
தம்மை சேர்ந்த ஜனமாகிய
ஆண்டவர் யாரெல்லாம் பரிசுத்தமாக ஜீவிக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கையை காத்துக்கொள்றீங்களோ, உங்களுக்காக தேவன் ஒரு கொம்பை உயர்த்தி வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அந்த தம்முடைய ஜனமாய் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொண்டாட்டமாக தேவனுடைய பிள்ளைகள் கொண்டாடுகிற அளவுக்கு, சந்தோஷப்படுகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன தருவார் ஆண்டவர்? உங்க கொம்பை என்ன பண்ணுவாரு?
உயர்த்துகிறார்.
உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, சங்கீதம் 89:24, 89:24. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
நாமத்தினால் கொம்பு உயரும். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி எல்லாரும் படிக்க பார்க்கலாம். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்.
கொம்பெல்லாம் உயரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கொம்பு எப்பவுமே தலையில இருக்கும், தலை தான் மேல இருக்கும். தலைக்கு மேல உயர்ந்திருக்கிற இதுதான் கொம்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்கிறார், உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா தலை எப்பவுமே உயர்ந்திருக்கும்.
ஆமென்.
அதுக்கு மேல ஒரு கொம்பு 2 அடி இருக்குன்னா அது இன்னும் எவ்வளவு நம்ம உயர்ந்திருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, சங்கீதம் 132:17, 132:17, Psalms 132:17.
தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன். நான் அபிஷேகம் பண்ணினவனுக்காக ஒரு விளக்கை
ஓகே, ஆயத்தப்படுவேன். அடுத்த வசனம், அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். அல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டவர் சொல்றார், தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்கப்படுவேன், நான் அபிஷேகம் பண்ண வைத்தவனுக்கு அவர் விளக்கை ஆயத்தம் பண்ணினேன், அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும்.
ஆமென். ஆமென். அவருடைய கிரீடம் பூக்கும். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன். இந்த சண்டே தாவீது குறித்து இதுவரைக்கும் நீ கேட்டிராத ஒரு பேக்ரவுண்ட் கர்த்தர் சித்தமானால் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு இதுவரைக்கும் நீ கேட்டிராத, பைபிள் எழுதப்பட்டிராத, எழுதியிருக்குது அங்கங்க. சேர்த்து ஒரு தாவீது எப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம இது வரைக்கும் இந்த சத்தியம் நீ கேட்டிருக்கவே மாட்டீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
காரணம், தாவீதுக்காக ஒரு கொம்பை தேவன் என்ன பண்ணாராம்? முளைக்க பண்ணுவேன். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா தாவீதுல வாழ்க்கை அவ்வளவு லோவா இருந்துச்சு.
ஆனால் எவ்வளோ லோவாக இருந்தாலும் அவன் ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருந்தான். நம்ம சோதனை நேரத்தில் எவ்வளோ ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருந்தால் தான் முக்கியம். நல்லா இருப்போம், எல்லாரும் நம்பிக்கையாக இருப்போம். பிரியாணியாக இருக்கும்போது அல்லேலூயா சோதனை சொல்லிட்டு பிரியாணிலாம் சாப்பிடுவோம். சில டைமில் கஞ்சி தான் இருக்கும். அதற்கு சோதனை அப்பவும் அல்லேலூயா என்ன பண்ணுவோம் சொல்லி பாருங்க, அந்த லெவலில் வேற தூக்கிறார் ஆண்டவர். எப்பவுமே தாழ்வில கர்த்தரை துதிக்கிறவங்க தான் அதிகமாக உயர்த்துவார். தாவீது நிலைமையில அந்த அளவுக்கு தாழ்வில் மிகவும் மோசமான நிலைமையிலெல்லாம் ஆண்டவர் ஒரு செகண்ட் கூட அவன் விட்டது கிடையாது. கர்த்தருக்கு சோதனை ராத்திரிலாம் கண்ணீரை படுக்கையை கண்ணீரால் மாற்றிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் தான் அழுதான், வேற எங்கேயும் இல்லை அழுகல. ஆனால் அவனோட வாழ்க்கை நிலைமையில கர்த்தர் மாத்திரம் உயர்த்துகிறார். கர்த்தருக்கு சோதர ஹல்லேலூயா. உங்களுக்கு அவர் கொம்பை தேவன் முளைக்க பண்ணுகிறார். கர்த்தருக்கு சோதர ஹல்லேலூயா. ஆண்டவர் தாவீதுக்கு அவர் கொம்பை உயர பண்ணினார். ஆண்டவர் சொல்றார் தாவீதுக்கு, நீ ஒரு கொம்புல தைலத்தை புல்பட்டு போ அப்படின்னார். தாவீதுக்காக கொம்பை தூக்கினார். கர்த்தருக்கு சோதரம். ஆனால் நீங்கள் சவுலை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றார் தைல குப்பி எடுத்துட்டு போனான், கிளாஸ் குப்பி எடுத்துட்டு போனான். ஆனால் தாவீதுக்கு அப்படி இல்லை, கொம்புல அபிஷேகம். ஒன்று உடஞ்சி போச்சு, வந்து உடையவே இல்லை. கொம்பு அவ்வளோ ஸ்ட்ராங். அனாயிண்டிங் கர்த்தருக்கு சொல்ல அனாயிண்டிங் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். இந்த ஸ்பிரிச்சுவல் எப்படி இருக்குன்னு. இந்த தைல குப்பி மாதிரி அனாயிண்டிங் நினச்சிங்கன்னா உடஞ்சி போயிடும். நான் தைல கொம்புனால் அவனுக்காக ஒரு கொம்பு உயர்த்தப்பட்டு அவன் தலைமையில அபிஷேகம் ஊற்றப்பட்டது. நான் தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தாவீது, தைல குப்பினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சவுல். அந்த அனாயிண்டிங் உடஞ்சிச்சு, பின்வாங்கி போயிட்டான், விழுந்து போயிட்டான். நிலைமை லாஸ்ட்டில் மோசமாக போயிடுச்சு, ரொம்ப மோசம், யாருக்கும் வரக்கூடாத அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. ஆனால் தாவீது அப்படி இல்லை. எதனால் அபிஷேகம் பண்ணப்பட்டான்? கொம்பினால, தைல கொம்பினால. கொம்பக்கத்தில் பேசினா நீ ஃபுல்லாக பேசிட்டே இருக்கலாம். கர்த்தருக்கு சார் ஆசாரி எக்காலம் ஊதுனாலும் கொம்புல தான் எக்காலம் ஊதணும். கர்த்தருக்கு மற்ற எக்காலம் என்ன பண்ணக்கூடாது. ஆமாம், எரிக முதல்ல சுற்றி வரும்போது கொம்பின் எக்காலம் தான் ஊதணும். கொம்பினால் செய்யப்பட்ட எக்காலம். கொம்புன்னு அவ்வளோ ஸ்ட்ராங். கர்த்தருக்கு சார் நம்மளோட அபிஷேகம் அவ்வளோ ஸ்ட்ராங், தேவனாலே அழைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங். கர்த்தருக்கு சோதர விலையிலையா. அந்த காலத்தில் திருடர்கள்லாம் ட்ரெயினை மல்டி அடிக்க வைக்கிறோம், ட்ரெயினில் திருடணும் அப்படின்னா கொம்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. ரயில்வே ட்ராக்கில் வந்து கொம்பை கட்டி வச்சுட்டுனா ட்ரெயினை மல்டி அடிச்சிடும். ஒரு ட்ரெயின் மேலே ஏறாலும் கொம்பு உடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங். கர்த்தருக்கு சோதர விலையிலையா. கர்த்தருக்கு சோதர. நான் ஃபஸ்ட்டு ஒரு பிரசங்கம் பண்ண என்ன 92 10 தான், 25 வயசு இருக்கும். அந்த சர்ச்சில் பாஸ்ட் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டார். அன்றைக்கி எனக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவர் இன்னொரு ஊழியத்தில் மாட்டிட்டார். நானாக பிரசங்கம் பண்ணுவோம். நைட் ப்ரேயர் வராதவங்க சங்கீத வாசி கொடுக்க மாட்டார். நைட் ப்ரேயர் வந்தால் தான் சங்கீதம் இல்லைன்னு அவரே வாசிக்கிறார். இடம் கொடுப்பார். நான் ஒரு நாள் வரலன்னு எனக்கு தர மாட்டார். சங்கீதம் நைட் ப்ரேயர் வந்தால் தான் சங்கீதம். ஆனால் நான் காலேஜ் நைட் ஃபுல்லாக சைக்கிள் மிதிக்கிறாள், 100 கிலோமீட்டர் சைக்கிள் மிதிச்சு ஆனால் வந்துடுவேன். ஒரு நாள் வரலனால என்ன கிடையாது, ஆனால் ஒரு ஆள் அவர் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சதுனால எலங்காவில் நீட்டவில் ஸ்டக் ஆகிட்டார். காமாட்சி பாளையத்தில் நான் தான் பிரசங்கம் பண்ணுறது. என்னை முட்டி போட வச்சு தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணி அனுப்பி வைத்தார். கர்த்தர் கொடுத்த வார்த்தையை 92:10. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் கொம்பை உயர்த்துகிறேன்.
ஆமென்.
கர்த்தருக்கு என்னைக்கு ஞாபகம் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாலிப வயசு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனை அழைத்த அழைப்பு, அழைப்பு இருக்குன்னா சூழ்நிலை தானாகவே வரும்.
ஆமென். ஆமென்.
எனக்கு அதை தாங்க இதை தாங்க கேட்க வேண்டிய தேவையே கிடையாது. உனக்குள்ள அழைப்பு இருந்தா, உனக்குள்ள கிருபை இருந்தா என்னை கூப்பிட்டு தலையில் கை வச்சு அபிஷேகம் பண்ணி நாளைக்கு நீ தான் பிரசங்கம் பண்ண, நான் முடிக்கிற டைம் நான் வந்துடுவேன். இங்கே முடிச்சிட்டு கர்த்தருக்கு செந்தா ஃபஸ்ட் என்னை ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைத்த அழைப்புள்ள உள்ளான நடந்துச்சு.
ஆமென்.
சூழ்நிலை மாறும். நம்மளாம் கேட்க வேண்டிய தேவையில்லை. பரலோக ஆர்டர் ஆயிடுச்சுன்னா எப்பேற்பட்ட இடத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? தயவு கிடைக்கும்.
கிடைக்கும்.
கற்பாறையிலிருந்து நீர் புரண்டு வரும்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதுக்கு சொல்லுகிறேன்னா தேவன் நம்மை உயர்த்துகிறார்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமக்கு இருக்கிற அபிஷேகம் என்ன அபிஷேகம்? அது கொம்பினால் செய்யப்பட்ட அபிஷேகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காண்டாமிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் உயர்த்துகிறார்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய கொம்பு மகிமையாக உயர்த்தப்பட்டிருக்கும். தாவீதுக்காக தேவன் ஒரு கொம்பை முளைக்கப்படுவேன். தாவீதுக்காகவே ஒரு கொம்பை முளைக்கப்படுகிறார். யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய கிருபையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அதனால நம்மிடத்தில் இருக்கிறத மறந்து வாழாதீங்க. நம்மிடத்தில் உள்ளதை கொண்டு நாம் ஜெயிக்க வேண்டும்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, காண்டாமிருகத்தின் கொம்பு மிகவும் பலம் உள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உள்ளதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளாம் மிகவும் பலமுள்ளவர்கள். பலமுள்ளவர்கள் தானா?
ஆமென்.
சரீரத்துல பலவீனம் இருக்கலாம், ஆனா ஆவியில தேவன் ஒரு பலவீனம் கொடுக்கல. ஆண்டவரே சொல்றார், ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம பலவீனது, ஆவி உற்சாகமுள்ள ஆவியை தேவன் தந்திருக்கிறார். அதனால இந்த மாதத்துல உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் அடிச்சு மிதிச்சு நொறுக்கி எலும்புலாம் நொறுக்கி பிசாசுடைய எலும்புலாம் நொறுக்கி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உள்ளதாக நீங்கள் ஜெயிக்க முடியும்.
ஆமென். ஆமென்.
ஜெயிக்க முடியுமா?
முடியும்.
ஜெயிக்க முடியுமா?
ஆமென்.
என்னையால ஜெயிக்க முடியும்னு மைண்ட்ல உட்காரணும்.
ஆமென்.
இல்லை முடியாதுன்னு உட்காந்து அது முடியாமையே போயிடும். அது ஆகாது அப்படிங்கிற வார்த்தைலாம் வரவே கூடாது. ஆண்டவர் ஆகாது, முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதங்கள். கர்த்தர் அப்படியே பலவீனம் வருதுன்னா முழங்கால் நில்லுங்க. பலவீனம்லாம் கர்த்தர் மாற்றி காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை ஆண்டவர் உங்களுக்கு தந்து சத்துருக்களை நொறுக்கி மிதித்து எலும்பெல்லாம் உடைக்கிற அளவுக்கு பலன் தான்.
ஆமென். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திரும்ப 92:10 எல்லாரும் படிக்க. 92:10, 92:10. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், என் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீர்.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
எல்லாம் கைத்தட்டி நன்றி சொல்லலாம். Praise Lord. ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்படியே எழுப்பி நில்லுங்க. எல்லாரும் எழுப்பி நில்லுங்க, எல்லாரும் எழுப்பி நின்று பிரைஸ் லார்ட். ஜெபிங்க, ஜெபிங்க.
ஸ்தோத்திரம்.